உங்கள் பகுதியின் ரயில் தேவைகள் என்ன என்ற ஒரு கேள்விக்கு கடந்த வீடியோவில் கன்னியாகுமரி முதல் திண்டுக்கல் வரை உள்ள ரயில் தேவைகள் பற்றி நாம் பார்த்திருந்தோம். அந்த வீடியோவை நான் பதிவிடுவதற்கு முன்பாக 600 கமெண்ட்ஸ் அந்த போஸ்டுக்கு வந்துருந்துச்சு. தற்போது இந்த பார்ட் 2 காரைக்கால் முதல் கோயம்புத்தூர் வரை உள்ள ரயில் தேவைகள் பற்றி நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணும்போது அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கு 700க்கும் மேற்பட்ட கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இந்த அனைத்து கோரிக்கைகளிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில கோரிக்கைகளை தான் நம்ம ரயில்வேக்கு முன்வைக்க போறோம். தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் இதுநாள் வரை ரயில் தேவைகள் இருந்துதான் வருகிறது. அதற்கான முக்கியத்துவம் உள்ளிட்டவற்றை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போகலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்ட் 1ல தென் மாவட்டங்களான கன்னியாகுமரியிலிருந்து திண்டுக்கல் வரைக்கும் உள்ள ரயில் தேவைகள் பற்றி நாம் பார்த்திருந்தோம். பார்ட் 2ல காரைக்காலிருந்து வேளாங்கண்ணி, திருவாரூர், பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், கரூர், பழனி, கோயம்புத்தூர், ஈரோடு, திருச்சி இந்த மாதிரி முக்கியமான நகரங்களில் இருக்கிற ரயில் தேவைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். முதலாவதாக காரைக்கால். காரைக்காலில் இருக்கும் ரயில் தேவைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காரைக்காலிலிருந்து மதுரைக்கு நேரடி ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானது இருந்து வருகிறது. இதற்காக மதுரை புனலூர் ரயிலை காரைக்கால் வரை நீட்டிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இருக்கிறது. அதோடைய சாத்தியக்கூறுகள் பற்றி எல்லாம் எனக்கு தெரியாது. பட் நேரடி ரயில் மதுரைக்கு இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானதும் இருந்து வருகிறது. இதே போலவே காரைக்காலிலிருந்து சென்னைக்கு பகல் நேர ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இருக்கிறது. இரவு நேரத்தில் தற்போது கம்பன் எக்ஸ்பிரஸ் ஆனது சென்று வருகிறது. இதே போலவே காரைக்காலிலிருந்து திருச்சிக்கு காலை நேர ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இருக்கிறது. ஏற்கனவே இங்கிருந்து இயங்கிய ரயில் தற்போது வேளாங்கண்ணிக்கு மாற்றப்பட்டு இயக்கப்பட்டு வருகிறது. இது தவிர காரைக்காலிலிருந்து பழனி வழியாக கோயம்புத்தூருக்கு ஒரு பகல் நேர ரயில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் காரைக்கால் பகுதி மக்களிடையே இருந்து வருகிறது. அடுத்தபடியாக வேளாங்கண்ணி. வேளாங்கண்ணியிலிருந்து சென்னைக்கு நேரடி ரயில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கிறது. தற்போது நாகப்பட்டினம் வரை கம்பன் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு ஒரு இணைப்பு டெமு ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. இது தவிர நேரடி ரயில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. ஏனென்றால் 2020 வரை வேளாங்கண்ணிக்கு சென்னையிலிருந்து ரயிலானது இயக்கப்பட்டது. இதே போலவே வேளாங்கண்ணியிலிருந்து நாகர்கோவிலுக்கு நேரடி ரயிலும் வேளாங்கண்ணியிலிருந்து பெங்களூருக்கு தினசரி ரயில்களும் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையானதும் வேளாங்கண்ணி பகுதி மக்களிடையே இருக்கிறது. இதே போலவே திருவாரூரை பொறுத்த வரைக்கும் ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை எழும்பூருக்கு பகல் நேர ரயில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையானது இருக்கிறது. அதாவது ஒரு இன்டர்சிட்டி வகையிலான ரயில். ஏற்கனவே தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை வழித்தடத்தில் சோழன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது ஒரு பகல் நேர ரயிலாக இயங்கி வருகிறது. ஆனால் திருவாரூரிலிருந்து சென்னைக்கு பகல் நேர ரயில் இல்லை என்ற ஒரு குறையானது இருக்கிறது. இதை போக்கும் விதமாக ராமேஸ்வரத்திலிருந்து சென்னைக்கு ஒரு பகல் நேர ரயில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கிறது. இதே போலவே அகஸ்தியம் பள்ளியிலிருந்து திருத்துறைப்பூண்டி வரை இயங்கும் டெமு ரயிலை திருவாரூர் வரை நீட்டித்து இயக்கினால் பல்வேறு பயணிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறைக்கு இயக்கப்படும் சிறப்பு ரயிலும் திருச்சியிலிருந்து தஞ்சாவூருக்கு இயக்கப்படும் டெமு ரயில்களையும் திருவாரூர் வரை நீட்டித்தால் அங்கு செல்லும் பயணிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல குறிப்பிட்டிருந்தாங்க. இதுல சில முக்கியமான விஷயங்கள் எல்லாமே ஏற்கனவே ரயில்வே வாரியத்தின் பரிந்துரைக்கும் சென்று இருக்கிறது.
அடுத்தபடியாக பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் முக்கியமான கோரிக்கை சென்னைக்கு ஒரு தினசரி ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. அது காரைக்குடியாகட்டும் அல்லது ராமேஸ்வரம் ஆகட்டும், எந்த பகுதியிலிருந்தாவது ஒரு தினசரி ரயிலை சென்னைக்கு இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. இது தவிர காரைக்குடியிலிருந்து மயிலாடுதுறைக்கு பகல் நேர ரயில் ஒன்றை இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. ஏனென்றால் தற்போது திருவாரூரிலிருந்து காரைக்குடிக்கு ஒரு ரயில் செல்கிறது. மறுமார்க்கத்தில் எந்த ரயிலும் கிடையாது, மாலை நேரத்தில் தான் இருக்கிறது. இதற்கு மாற்றாக ஒரு பயணிகள் ரயிலை மறுமார்க்கத்தில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. தாம்பரம் செங்கோட்டை ரயிலை தினமும் இயங்கும் வகையில் மாற்றினால் ஒரு தினசரி இணைப்பு சென்னைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக புதுக்கோட்டை. புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் மேஜரா வச்ச கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நின்று செல்ல வேண்டும் என்ற கோரிக்கை தான். அயோத்தியா, பனாரஸ் போன்ற பகுதிகளுக்கு செல்லும் ரயில்கள் தற்போது புதுக்கோட்டையில் நிற்காமல் செல்கிறது. அதை நிறுத்த வேண்டும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதே போல விழா காலங்களில் சிறப்பு ரயில்களை புதுக்கோட்டை வழியாக இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. மும்பை, ஹைதராபாத் போன்ற வெளி மாநிலங்களுக்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து ரயில்களை புதுக்கோட்டை வழியாக இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. ஏனென்றால் தற்போது திருநெல்வேலி ஆகட்டும், கன்னியாகுமரி ஆகட்டும், எங்கிருந்து வரும் அனைத்து ரயில்களும் மதுரை வழியாக இயங்கி வருகிறது. அதில் சிலவற்றை புதுக்கோட்டை வழியாக இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் புதுக்கோட்டை பகுதி மக்களிடையே இருக்கிறது. அடுத்தபடியாக தஞ்சாவூர், கும்பகோணம் பகுதி மக்களின் கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரிலிருந்து சென்னைக்கு பகல் நேர இன்டர்சிட்டி ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருக்கிறது. ஸோ நீங்க கேட்கலாம், சோழன் தான் இருக்கே அப்படின்னு. சோழன் என்பது ஒரு மதிய நேர ரயிலாக இயங்கி வருகிறது. காலை நேரத்தில் தஞ்சாவூரில் புறப்பட்டு சென்னைக்கு மதியம் சென்றுவிட்டு மீண்டும் மாலை நேரத்தில் புறப்பட்டு இரவு நேரத்தில் தஞ்சாவூருக்கு வரும்படியான ஒரு ரயில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை பல காலங்களாகவே இருந்து வருகிறது. ஸோ நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதே போலவே தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு இயக்கப்பட்ட தினசரி ரயிலை மீண்டும் தஞ்சாவூர் வழியாக இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. அதாவது ஜனதா எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ரயிலானது மீட்டர் கேஜ் காலத்தில் தஞ்சாவூர் வழியாக இயங்கியது. இதே போலவே ஹைதராபாத், மும்பை போன்ற வெளி மாநிலங்களுக்கு தஞ்சாவூர் வழியாக ரயில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இதுநாள் வரை தற்போது இருந்து வருகிறது. அடுத்தபடியாக திருச்சிராப்பள்ளி. திருச்சிராப்பள்ளியை பொறுத்த வரைக்கும் நேரடியாக பெங்களூருக்கு ஒரு தினசரி ரயில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது வரை இருந்து வருகிறது. ஏனென்றால் தற்போது மைசூர் மயிலாடுதுறை ஒரு ரயில் மட்டும்தான் பெங்களூருக்கு திருச்சிக்கு இருக்கிறது. எனவே ஒரு நேரடி இரவு நேர ரயிலை திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. இது தவிர பகல் நேரத்தில் ஒரு இன்டர்சிட்டி ரயிலையோ வந்தே பாரத் ரயிலையோ இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் பெங்களூருக்கு தான் முக்கியமாக திருச்சியிலிருந்து இருக்கிறது. இது தவிர சென்னை போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு தினசரி ரயில்களை இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் திருச்சி பகுதி மக்களிடையே இருந்து வருகிறது. இதே போலவே கரூரை பொறுத்த வரைக்கும் பல காலமாகவே இருக்கிற ஒரு டிமாண்ட் தான் கரூரிலிருந்து சென்னைக்கு ஒரு தினசரி பகல் நேர ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. இதை பல்வேறு துறை அமைச்சர்களிடமும் வலியுறுத்திட்டு தான் வராங்க. இதே போலவே சேலத்திலிருந்து சென்னை எழும்பூருக்கு செல்லும் ரயிலை கரூர் வரை நீட்டிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இருக்கிறது. ஏனென்றால் கரூரிலிருந்து தற்போது மங்களூர் எக்ஸ்பிரஸ் மற்றும் பழனி வழியாக செல்லும் பாலக்காடு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் மட்டும்தான் தினசரி ரயில்களாக சென்னைக்கு இருக்கிறது. இந்த ரயிலை நீட்டித்தால் கூடுதலான ரயில் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்து தெரிவித்திருந்தாங்க.
இதே போலவே பழனி பகுதியில் இருக்கின்ற கோரிக்கைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி, பெங்களூர் போன்ற பகுதிகளுக்கு நேரடி ரயில்களை பழனி வழியாக இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கிறது. இதே போலவே சென்னை எழும்பூருக்கு ஒரு தினசரி ரயிலை கூடுதலாக இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. தற்போது செல்லும் சென்னை சென்ட்ரல் ரயிலானது நாமக்கல், சேலம் இந்த வழித்தடத்தில் செல்கிறது. திருச்சி, தஞ்சாவூர், விழுப்புரம் இந்த வழித்தடத்திலும் ஒரு ரயிலை இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை பழனி பகுதி மக்களிடையே இருந்து வருகிறது. இதே போலவே கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் the major டிமாண்ட்னா பெங்களூருக்கு இரவு நேர ரயில் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கை. இரவு நேரத்தில் பல்வேறு ரயில்கள் கோயம்புத்தூர் வழியாக இருந்தாலும் கோவையிலிருந்து புறப்படும் வகையில் எந்த ரயில்களுமே கிடையாது. அந்த தேவையை வந்து பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறதையும் கோவை மக்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதே போலவே தென் மாவட்டங்களுக்கு ரயில்கள் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. நாகர்கோவில் ரயில் மட்டும்தான் தற்போது கோவையிலிருந்து இரவு நேர ரயிலாக இருக்கிறது. தூத்துக்குடி, ராமேஸ்வரம், தென்காசி போன்ற பகுதிகளுக்கு நேரடி ரயில்களை இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. இதே போலவே கோவையிலிருந்து பழனிக்கு காலை நேரத்தில் தற்போது இயக்கப்பட்டு வந்த கோவை திண்டுக்கல் சிறப்பு ரயிலை தினமும் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்போது வரை இருந்து வருகிறது இந்த பகுதி மக்களுக்கு. ஸோ இந்த வீடியோவை இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். காரைக்காலிலிருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இருக்கிற மேஜர் டிமாண்ட்ஸ் இவை மட்டும்தான். ஈரோடுல இருந்து சென்னை வரைக்கும் இருக்கிற டிமாண்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்ட் 3ல வந்து பார்க்கலாம். தற்போது இதில் ஏதாவது விடுபட்டுருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஸோ நீங்கள் போட்ட எல்லா கமெண்ட்லேருந்து அனலைஸ் பண்ணி எடுக்கப்பட்ட சில டாபிக்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.